Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வீண் விரய செலவாக தீராத நோய் நொடியாக சம்பளம் வாங்கி முதல் செலவாக இந்த பொருளை வாங்கி தானம் செய்தால் பணம் கையில் தங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லோருமே வந்து சம்பளம் வாங்குகிறோம், ஆனால் அது வந்து கையில் வந்து தங்குறதே கிடையாது. வந்ததும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அந்த சம்பளம் வாங்கி இரண்டு நாட்கள் கழித்து பார்த்தா நம்ம கையில் அந்த சம்பள பணமே இருக்காது. அந்த மாதிரி நம்ம கையில் வரக்கூடிய அந்த பணம், அந்த சம்பளமோ வருமானமோ நம்மிடம் வீண் விரயமாகாமல் தங்கி இருப்பதற்கும், ஏதாவது ஒரு நோய் நொடி தீராமல் நம்ம வந்து தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்கும் வருடக்கணக்காக. அந்த மாதிரி ஒருவர் மாற்றி ஒருவர் உங்கள் வீட்டில் அந்த நோய் நொடி இருக்குது அப்படின்னாலும் இந்த ஒரே பரிகாரம் இந்த இரண்டு பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். ஒவ்வொரு மாதமும் அந்த முதல் வருமானம் வரும் பொழுது இந்த பொருளை வாங்கி நம்ம சொல்லும் முறைப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த வீண் விரய செலவுகள் வராமல் உங்கள் கையில் பணம் தங்கும், அந்த நோய் நொடிகள் தீரும், இன்னும் பல நன்மைகள் ஏற்படும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே அந்த மாதம் பிறந்தால் ஏதாவது ஒரு வகையில் வருமானமோ வேலை செய்தால் அந்த சம்பளமோ நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் நம்ம ஒரு செலவு வந்து நம்ம நினச்சி அதை வந்து மிச்சப்படுத்திடுவோம் எப்படியாச்சும் அப்படின்னு நினப்போம். ஆனால் அது வேறு ஒரு வழியில் வீண் விரயமாக அந்த செலவு எதற்காவது அது வந்து செலவாகிவிடும். நம்ம நினைப்பது போன்று அந்த பணம் வந்து நம்ம கையில் தங்காது, அல்லது நம்ம தேவைக்கு அது வந்து செலவு செய்யாமல் வேறு ஏதாவது ஒரு தேவைக்கு செலவு செய்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இதை நீங்கள் செய்யலாம். அது போலவே நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் இருக்கும் அந்த பெரியவர்களிருந்து குழந்தைகள் வரைக்கும் ஏதாவது ஒரு நோய் நொடி வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து அந்த ஆஸ்பத்திரி செலவு, இது கூட விரய செலவு அந்த இருக்கணும், விரயமாகணும் அப்படின்னா அந்த ஆஸ்பத்திரி செலவு தான் வரும். அதனால தான் அந்த நோய் நொடிகள் வராமல் இருப்பதற்கும் வீணாக விரயமாக அந்த பணம் செலவாகாமல் உங்கள் கையிலேயே பணம் தங்கி இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல் மாதம் நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் அஞ்சாம் தேதி வாங்கலாம், பத்தாம் தேதி வாங்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாள் வந்து அந்த சம்பள பணம் கிடைக்கும். என்னைக்கு அந்த சம்பள பணத்தை நீங்கள் வாங்கிட்டு வர்றீங்களோ, சிலருக்கு வந்து அப்படியே அக்கௌண்ட்லேயே கிரெடிட் ஆயிரும். அப்படி ஆனாலும் பரவாயில்ல, அதுலேருந்து ஒரு நூறு ரூபாயை நீங்கள் வந்து எடுத்து இல்லது ஜிபேயோ ஏதோ பண்ணி நீங்கள் நெய் வந்து வாங்கணும். அந்த நெய் வந்து அந்த முதல் செலவாக நம்ம வந்து வாங்கி அதை நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வீண் விரயங்கள் வந்து உங்களுக்கு நடக்காது. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து நீங்கள் சம்பளம் வராது, நீங்கள் அன்றாடம் உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னா அந்த மாதத்தின் முதல் நாள் வரக்கூடிய அந்த முதல் தொகையிலேருந்து ஒரு நூறுரூபாயை எடுத்து வச்சுட்டு நீங்கள் அந்த நம்ம சொல்கிற அந்த நெய்யை வந்து வாங்க. நூறுரூபாய் தான் எடுக்கணும் அப்படின்றது இல்லை, உங்களால் முடிந்த நீங்கள் அந்த நெய் வந்து நூறு, ஐம்பது, நீங்கள் முடிஞ்சால் ஒரு கிலோ கூட வாங்கி கொடுக்கலாம் நம்ம சொல்கிற முறைப்படி. இந்த மாதிரி. ஏன்னா அந்த நெய் வந்து லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த பொருள், லக்ஷ்மி தேவிக்கு அந்த பிடித்த பொருள், வாசம் செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லலாம். நெய் தானம் அப்படின்றது மிகப்பெரிய பலாபலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும், அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்கும், செல்வ வளங்களை பெருக்கி கொடுக்கும். அதனால் உங்களால் முடிந்த அளவிற்கு நெய் உங்களால் எவ்வளோ வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கி ஃபஸ்ட்டு கோவில், உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு கோவிலுக்கு தானமாக கொடுத்துருங்க. அந்த முதல் முதல் சம்பளம் மாதத்தின் முதல் நாளோ அல்லது எப்போ வருதோ அப்போ இந்த மாதிரி வாங்கி இதை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமுமே உங்களுக்கு வரக்கூடிய அந்த முதல் வருமானத்திலிருந்து அந்த நெய் உங்களால் எவ்வளோ வாங்க முடியுதோ அதை வாங்கி பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கொடுத்துருங்க. அவங்க வந்து அதை அபிஷேகத்திற்கோ அல்லது பிரசாதங்கள் செய்யவோ எதுக்காவது அவங்க வந்து பயன்படுத்திக்கிடுவாங்க. இது ஒரு வகை தானம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் அந்த முதல் வருமானம் வந்தது உடனேயே இதே மாதிரி நெய் வாங்கி அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய ஆசிரமங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழை குழந்தைங்கள், ரோட்லலாம் அந்த பிளாட்பாரத்தில் கூட அந்த ஃபேமிலிலாம் இருக்கும், அந்த மாதிரி அவங்கள்ட்ட வந்து நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. இந்த முறையிலையும் நீங்கள் இந்த நெய் தானத்தை வந்து செய்யலாம். அல்லது இந்த மாதிரி அவங்களுக்கு நீங்கள் கொடுக்காம நீங்கள் அந்த நெய்யை வச்சு ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, அது கேசரியோ லட்டோ ஏதோ ஒரு ஸ்வீட் மாதிரி அந்த நெய்யால் செஞ்சு நீங்கள் கொண்டு போய் அந்த மாதிரி ஏழை குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து தாராளமாக கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதை வந்து கொடுங்க, அல்லது ஆசிரமத்திற்கு சென்று அதை வந்து செய்யுங்க. இல்லைன்னா அந்த பிளாட்பாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழை குடும்பத்திற்கு நீங்கள் ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சு கொண்டு போய் கொடுப்பதை வழக்கமாக நீங்கள் ஒவ்வொரு மாதமும் உங்கள் முதல் செலவு இந்த மாதிரி இருக்கட்டும். இப்படி வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக அந்த வீண் விரய செலவுகள் வந்து குறையும். அதே போல் உங்கள் வீட்டில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அதுவுமே விரய செலவு தான். அதனால் அந்த மருத்துவ செலவுகள் குறையும், நோய் நொடி தீரும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஒன்று கோவிலுக்கு வாங்கி கொடுங்க, அல்லது இந்த மாதிரி ஏழை குழந்தைகளுக்கு யூஸ் ஆகிற மாதிரி வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம் மகாலட்சுமிக்கு பிடித்தமானவர்களாக நீங்கள் மாறிடுவீங்க. மகாலட்சுமிக்கு நம்ம பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டோம்னா அந்த மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வந்து தங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த லக்ஷ்மி தேவியின் வாசம் நம்ம வீட்டில் இருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் இருக்கும். இந்த நெய்க்கென்று ஒரு சக்தி வந்து இருக்குது. அதை வாங்கி நீங்கள் தானம் செய்வதன் மூலம் அதற்குண்டான பலாபலன்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து நீங்கள் இரண்டையுமே உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா இரட்டையும் செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். எங்களால் வந்து ரெண்டையும் செய்ய முடியாது அப்படின்னா ஒன்று கோவிலுக்கு வாங்கி கொடுங்க, அல்லது நம்ம சொல்கிற மாதிரி இந்த ஏழைகளுக்கு வாங்கி கொடுங்க, அல்லது இனிப்பாக செஞ்சு உங்கள் கையால் கொடுங்க. அது கடையில் போய் அப்படியே இனிப்பு வாங்கி கொடுக்காதீங்க, அதெல்லாம் நெய்யே கிடையாது. அதனால் நீங்கள் சுத்தமான நெய் வாங்கி நீங்கள் உங்கள் கையால் செஞ்சு கொடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் வாங்குகிற சம்பளம், உங்களுக்கு வரக்கூடிய அந்த வருமானம் நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் உங்கள் கையில் எப்பொழுதும் தங்கி இருக்கும். நீங்கள் நினைக்கிற அளவுக்கு தான் அது வந்து செலவாகும். இது மாதிரி பயனுள்ள பல பதிவுகள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.